மரண தண்டனை விதிக்கப்பட்டு பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தெமட்டகொட சமிந்தவின் சகோதரனை கொலை செய்ய மேற்கொள்ளப்பட்ட முயற்சி முறியடிக்கப்பட்டுள்ளதாக பேலியகொட வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. சமிந்தவின் சகோதரருக்கு சொந்தமான கொல்லிப்பிட்டி இரவு விடுதிக்கு கொண்டுவரப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் T56 துப்பாக்கி, 25 துப்பாக்கி ரவைகள் அடங்கிய ஒரு மேகசின், போலி இலக்க தகடுகள் கொண்ட ஒரு மோட்டார் சைக்கிள், ஒரு தலைக்கவசம் மற்றும் 2 பாதுகாப்பு தலைக்கவசங்கள் ஆகியவை போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் பாதுகாப்பு தலைக்கவசம் அணிந்த 2 நபர்கள் அனுமதியின்றி T56 துப்பாக்கியுடன் இரவு விடுதிக்குள் நுழைய முயன்ற போது அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரி அவர்களை அனுமதிக்காமல் தடுத்ததாக தெரிவித்துள்ளனர். மேலும் நபர்களில் ஒருவர் பாதுகாப்பு தலைக்கவசத்தால் அவரை தாக்கிய போது அவர் துப்பாக்கியை பறித்துச் சென்றதாகவும், அதே நேரத்தில் இருவரும் தங்கள் மோட்டார் சைக்கிளை கைவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். தப்பியோடிய இருவரின் CCTV காட்சிகளை ஆய்வு செய்த போது அவர்கள் கடல் பாதையில் பயணித்ததை கண்டுபிடித்ததாக கொள்ளுப்பிட்டி போலீசார் கூறியுள்ளனர். இந்நிலையில் 8 அங்குல கூரிய ஆயுதம் மற்றும் மரக்கைப்பிடியுடன் கூடிய 4.5 அங்குல நீளக்கோடாரி, முழு முகத்தை மறைக்கும் மற்றொரு பாதுகாப்பு தலைக்கவசம் ஆகியவற்றை போலீசார் மீட்டுள்ளனர்.